Hello friends, welcome to newstamilonline. வாடகை அடிப்படையில பயன்படுத்தக்கூடிய பேட்டரியுடன் கூடிய எலக்ட்ரிக் காரை எம்ஜி மோட்டார்ஸ் ரூபாய் 9,99,000க்கு விண்ட்சர் EV அப்படின்னு இந்தியால வெளியிட்டிருக்காங்க. JSW நிறுவனத்தோட கூட்டணியில எம்ஜி மோட்டார்ஸ் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க வெளியிடக்கூடிய முதல் கார் இதுதான். ஏற்கனவே ZS EV, Comet EV அப்படிங்கிற ரெண்டு எலக்ட்ரிக்கல் கார்களை இந்தியால விற்று வரக்கூடிய எம்ஜி மோட்டார்ஸ் இப்போ மூன்றாவது எலக்ட்ரிக் காரா இந்த விண்ட்சர் EV வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த விண்ட்சர் EV மலிவான விலையில வெளியிடுறதுக்கு முக்கியமான காரணம் எம்ஜி மோட்டார்ஸோட BAAS எனப்படக்கூடிய வாடகை திட்டம் தான். இந்த சுவாரஸ்யமான திட்டம் வாகனத்தோட விலையிலிருந்து பேட்டரியோட விலையை பிரிக்க நமக்கு உதவியா இருக்குது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வின்ஸ்டன் EV பேட்டரி வாடகை அடிப்படையில தான் கிடைக்கும். அதாவது காரோட விலை பேட்டரியின் விலையில சேர்க்கப்படல. இந்த வின்ஸ்டன் EV பாக்கிறதுக்கு ஒரு பக்கா MPV மாதிரி இருக்கும். ஆனா இது 5 பேர் அமர்ந்து பயணிக்க ஏதுவா 2 வருஷ சீட்டோட மட்டும்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த 5 பேருமே சொகுசா பயணிக்கத்தக்கதாக தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த காரோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல காரோட முழு அகலத்துக்கு ஏத்த போல LED light பார்கள் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம காரோட ஃப்ரண்ட்ல ஸ்டெப் அப் டிசைன் மாதிரி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட ஃப்ரண்ட் லைட் பம்பருக்கு கீழே செட் பண்ணிருக்காங்க. இந்த Winston EV starburst black, pearl white, clay beige, turquoise green அப்படிங்கிற 4 நிறங்கள்ல கிடைக்குது. Eco plus, eco, normal, sport அப்படிங்கிற 4 டிரைவிங் மோட்ல இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இது புதிய எலக்ட்ரிக் காருங்கிறனால இதுல எக்ஸைட், எக்ஸ்க்ளூசிவ், எசன்ஸ் அப்படிங்கிற 3 மாடல்கள்லயும் இது கிடைக்குது. இந்த BAAS battery திட்டத்துல ஒருத்தர் கார் வாங்கும் போது கிலோமீட்டருக்கு 3 ரூபாய் 50 பைசா மட்டும் அவங்க செலுத்தணும். ஆனா இதுவே பேட்டரி கார்களுக்கு கிலோமீட்டருக்கு ரூபாய் 8ல இருந்து 10 வரைக்கும் செலவாகும். இதுல இருந்து பார்க்கும்போது எம்ஜி கார் ரொம்பவே கம்மி செலவு. ஒரு மாசத்துக்கு இப்போ சராசரியா 1500 கிலோமீட்டர் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா எம்ஜி கார்ல மட்டும் ரூபாய் 5220 தான் செலவாகும். ஆனா இதுவே நீங்க பெட்ரோல் கார்ல போனா 12,000 இருந்து 15,000 வரைக்கும் செலவாகும். அதாவது எம்ஜி காரை பயன்படுத்தினா ஒரு மாசத்துக்கு 7,000 இருந்து 10,000 வரைக்கும் நம்ம சேமிக்கலாம். ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, இந்த வின்ஸ்டன் EV காரை 9,99,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கினாலும் பேட்டரிக்காக கிலோமீட்டருக்கு 3 ரூபாய் 50 பைசா நம்ம செலுத்தணும். அதோட கார் ரீசார்ஜ் செய்யக்கூடிய செலவை தனியா நீங்க தான் செலவழிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வீட்டுல நம்ம சார்ஜ் செய்யறதா இருந்தா ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபாய் 50 பைசா வரும். பப்ளிக் சார்ஜ் ஸ்டேஷன்ல 7 ரூபாயில இருந்து 10 ரூபாய் வரைக்கும் வரும். இதுவே டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங்ல நீங்க பண்ணா 15 ரூபாயில இருந்து 24 ரூபாய் வரைக்கும் வரும். அதே மாதிரி ஒரே மாசத்துல 1500 கிலோமீட்டர் தாண்டி பயணம் செய்தா கிலோமீட்டருக்கு 3 ரூபாய் 50 பைசா அந்த கட்டணத்துல இருந்து அதிகரிக்குமா, அதிகரித்தால் எவ்வளவு அப்படிங்கறத பத்தி எல்லாம் எம்ஜி மோட்டார்ஸ் இதுவரைக்கும் எதுவும் தெரியப்படுத்தல. இந்த BAS திட்டத்தோட இன்னொரு நன்மை என்ன அப்படின்னா, கார் விலையையும் பேட்டரி விலையையும் பிரிச்சு வாடிக்கையாளர்களை மலிவான விலையில எலக்ட்ரிக் கார் வாங்க உதவுது. இந்த BAS வாயிலாக பேட்டரிக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தகுந்த கட்டணம் நீங்க செலுத்தினா போதும். இது வாகன செலவை உங்களோட பட்ஜெட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த வின்ஸ்டன் EV வாங்குறவங்களுக்கு எம்ஜி மோட்டார்ஸ் ஒரு வருடத்துக்கு இலவச ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதியும் கொடுக்குது. இதுல 45 கிலோவாட் சார்ஜர் மூலமா 55 நிமிஷத்துல 80% வரைக்கும் சார்ஜ் செய்ய முடியும். ஆனா எலக்ட்ரிக் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பேட்டரி எவ்வளவு நாள் ஓடும், ரேஞ்ச் குறைஞ்சு போகுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா அதுக்கும் எம்ஜி மோட்டார்ஸ் ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பேட்டரிக்கு நீங்க முதல் ஓனரா இருந்தா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க வாரண்டி கொடுப்பாங்க. இதுவே நீங்க ரெண்டாவது ஓனர் ஆகும்போது உங்களுக்கு 3 வருஷம் அல்லது 45,000 கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த எம்ஜி நிறுவனத்தோட மெயின்டெனன்ஸ் திட்டத்துல நீங்க கார் வாங்கும் போது 3 வருஷத்துக்கு அப்புறமா நீங்க அந்த காரை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 60% பைபேக் மதிப்பும் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த எம்ஜி மோட்டார்ஸோட பேட்டரி AAS ஓட சர்வீஸ் மாடல் இந்தியா EV சந்தையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாடல் எலக்ட்ரிக் கார்களை மலிவாக மாற்றும் போது எம்ஜி இந்தியால அதிக விற்பனையை அடையும். இது ஒருவேளை வெற்றி பெற்றா மற்ற நிறுவனங்கள் கூட இதே மாதிரி மாடல்களை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம முதல்ல முன்பதிவு செய்யக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு எம்ஜி மோட்டார்ஸ் கூடுதல் சலுகையா பேட்டரிக்கு வாழ்நாள் வாரண்டி கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு வருடத்துக்கு பொது இடங்கள்ல இலவசமா சார்ஜ் செய்யக்கூடிய வாய்ப்பையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த எம்ஜி விண்ட்சர் EVக்கான முன்பதிவு அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்கி இருக்கு. டெலிவரி அக்டோபர் 13ஆம் தேதியில இருந்து தொடங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய புதிய வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு சீக்கிரமா வரும். Thank you.